தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாசக வாழ்வியல் நெறிகளை நாம் சிந்தித்து பேசி வருகின்றோம். அந்த வரிசையில் திருவாசக பாடல் ஒன்று. குறைவிலா நிறைவே கோதிலாமுதே ஈரிலா கொள்ளும் சுடற்குன்றே மறையுமாம் மறையின் பொருளுமாம் வந்து என் மனத்திடை மன்னிய மண்ணே சிறை பெறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே. இறைவனே நீ என் உடலிடம் கொண்டாய் இனி உன்னை என் இறக்கேனே. இதுதான் அந்த திருவாசக பாடல், கோயில் திருப்பதிகத்திலே இருக்கின்ற பாடல். எப்படி தொடங்குகிறது? குறைவிலா நிறைவே. இறைவன் அனைத்திலும் நிறைவானவன், சிவபெருமான் அனைத்திலும் நிறைவானவன் என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். குறைவிலா நிறைவே, கோதிலா அமுதே, அமுதம் போன்றவன். அமுதத்திலே எந்த குறையும் கிடையாது. எந்த கோதும், கோது என்று சொன்னால் குற்றம், பிழை, குறை எதுவுமே கிடையாது. குறைவிலா நிறைவே, கோதிலா அமுதே, ஈரிலா கொழும் சுடற்குன்றே. ஆதியும் அந்தமும் இல்லாதவன், கொழும் சுடற்குன்றாக இருப்பவன், சுடற்குன்றாக இருப்பவன். ஞாலமாம் தில்லை தன்னில் நவின்ற சிற்றம்பலத்தே நீலம் சேர் கண்டனார்தாம் நீண்டு எரி ஆடுமாறே தேவார வரிகள் சொல்லும். அப்படி சுடரானவன். ஈரிலா கொள்ளும் சுடற்குன்றே மறையுமாம் மறையின் பொருளுமாம். மறையும் அவன், மறையின் பொருளும் அவன். மாணிக்கவாசக பெருமான் சொல்ல சொல்ல சிவபெருமான் திருவாசகத்தை எழுதுகிறார்.
அடியார்கள் எல்லாம் மாணிக்க வாசகரிடத்திலே கேட்கிறார்கள், இப்படி அருமையான வாசகங்கள் திருவாசகம், இதற்கு பொருள் என்ன என்று கேட்கிறார்கள். மாணிக்க வாசகர் சிவபெருமானை காட்டுகிறார், திருவாசகத்தின் பொருள் அவர்தான் என்று. அப்படித்தான் இங்கே மறையுமாம் மறையின் பொருளுமாம் சிவபெருமான் இருக்கிறார். மறையுமாம் மறையின் பொருளுமாம் வந்து என் மனத்திடை மன்னிய மண்ணே, என் மனத்தில் அமர்ந்த என் உள்ளத்திலே அமர்ந்த இறைவனே. சிறைபெறா நீர்போல் சிந்தை வாய்ப்பாயும். நம்முடைய சிந்தையிலே இறைவன், இறைவனுடைய அருள் சிறைபெறா நீர்போல் பாய வேண்டும். அப்படி மாணிக்க வாசகர் அனுபவித்திருக்கிறார். சிறைபெறா நீர்போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே, என்னுடைய சிந்தையிலே நிறைந்திருக்கிறாய் சிவனே. எப்படி கங்கை நீர் தோன்றி தடையின்றி ஓடிக்கொண்டிருக்கிறதோ, யாரும் அதை சிறைப்பிடித்து நிறுத்திவிட முடியாதோ, அப்படி இறைவனுடைய அருள் என்னுடைய சிந்தையிலே ஓடி தங்கி இருக்கிறது. சிறைபெறா நீர்போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே, இறைவனே, நீ என் உடல் இடம் கொண்டாய், நீ என் உடலிலே இருக்கிறாய், நீ என் உள்ளத்திலே இருக்கிறாய். இனி உன்னை எண்ணிறக்கேனே, நான் இனி எங்கு போய் உன்னை வேண்டுவனே, என்னுடத்திலே இருக்கிறாய், என்னுள்ளே இருக்கிறாய், யானாகி நிற்கிறாய் என்று மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார். இதிலிருந்து நாம் என்ன பொருளினை எடுத்துக்கொள்ளுகிறோம்? குறைவிலா நிறைவே. நாம் செய்கின்ற பணிகளில் எந்தவித குறையும் இல்லாது நிறைவாக இருக்க வேண்டும். கோதிலா அமுதே, நம்முடைய எண்ணங்களிலே குணங்களிலே எந்தவித குற்றமுமோ குறையோ இருந்துவிடக்கூடாது. அப்படி இருந்தால் குறைவிலாது பணிகளை செய்ய முடியாது. குணத்திலே குறை இருந்தால் பணியிலே குறை இருந்துவிடும். குணத்திலே குறையில்லாத குணக்குன்றாக இருந்து குறைவு இல்லாத பணியினை நிறைவாக செய்து விட வேண்டும். அதற்கு அடுத்தாற்போலே மறையுமாம் மறையின் பொருளுமாம். இந்த பணியை நீ செய்திருக்கிறாய், இந்த பணியை செய்தது எப்படி விவரமாக சொல்ல வேண்டும்.
நாம் செய்த பணியினை நாம் விவரமாக சொல்ல வேண்டும். நாம் எடுத்துக்கொண்ட ஆய்வினை நாம் விவரமாக சொல்ல வேண்டும். நாம் கண்டுபிடித்த விடையினை விவரமாக சொல்ல வேண்டும். மறையுமாகவும் இருக்க வேண்டும். அந்த மறையின் பொருளை சொல்பவராகவும் இருக்க வேண்டும். இது நாம் மிகப்பெரிய நெறி. இந்த திருவாசக பாடலிலிருந்து நாம் புரிந்து கொள்ளுகிறோம். நாம் ஒரு விடையை எழுதினோம் என்றால் அதை சொல்ல தெரிய வேண்டும். நாம் ஒரு தேர்வு எழுதினோம் என்றால் குறைவு எந்த குறைவும் இல்லாது நிறைவாக எழுத வேண்டும். எந்த பணி நாம் செய்தாலும் எந்த குறையும் இல்லாது நிறைவாக இருக்க வேண்டும். நிறைவாக அதை அமைக்க வேண்டும். மறையுமாம் மறையின் பொருளுமாயிருக்க வேண்டும். சிறைபெறா நீர்போல் சிந்தை வாய்ப்பாயும். நம்முடைய புதுமையான எண்ணங்கள், நம்முடைய புதுமையான கண்டுபிடிப்புகள், புதுமையான கருத்துக்கள், வளர்ச்சியை நோக்கிய கருத்துக்கள் சிறைபெறா நீர்போல் நமது சிந்தையிலே வந்து கொண்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நமது சிந்தையும் தெளிவு பெறும், நம்முடைய மனமும் மதியும் தெளிவு பெறும். இது மிகப்பெரிய வாழ்வியல் நெறி. எண்ணங்கள், புது புது எண்ணங்கள், வளர்ச்சி குறித்த எண்ணங்கள் நம்முடைய சிந்தையிலே உதித்து கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுது நாம் வாழ்விலே தொடர்ச்சியாக முன்னேற்றத்தை பெறலாம். எப்படி மாணிக்கவாசகருடைய உள்ளத்திலே இறையருள் நிறைந்து இருந்ததோ அப்படி நம்முடைய வாழ்க்கையிலே வளர்ச்சி நிறைந்து இருக்கும், மகிழ்ச்சி நிறைந்து இருக்கும். சிறைபெறா நீர்போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துறையுறை சிவனே இறைவனே நீ என் உடல் இடம் கொண்டாய். எப்படி அப்பர் சொல்வார், நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும். அப்படி நாம் ஞானமும் கல்வியும் நமது சிந்தையுள்ளும் சிரத்துள்ளும் நிரம்ப இருக்கிற பொழுது அதை தேடி நாம் எங்கே செல்ல வேண்டும்? அதைத்தான் இறைவனே உள்ளத்திலே இருக்கிறார். நான் எண்ணிறக்கேனே, உடலிடம் கொண்டாய் இனி நான் எண்ணிறக்கேனே. அப்படி நமக்கு உரிய அறிவு செல்வம், நமக்கு உரிய அனுபவ செல்வம் அனைத்தையும் நாம் திரட்டி கொள்ள வேண்டும். இறையருளை மாணிக்கவாசகர் திரட்டி கொண்டது போல நாம் அனைத்து அருட்செல்வத்தையும் நாம் திரட்டி கொள்ள வேண்டும். குருவருளை திரட்டி கொள்ள வேண்டும், திருவருளை திரட்டி கொள்ள வேண்டும், இறையருளை திரட்டி கொள்ள வேண்டும். இவற்றையெல்லாம் திருவாசகம் நமக்கு தரும். அன்பர்களே, திருவாசகத்தை தொடர்ந்து படியுங்கள்.
இந்த பதிகத்திலிருந்து நாம் எடுத்துக்கொண்ட வாழ்வியல் நெறிகளை நாம் உணர்ந்து பார்ப்போமேயானால் இந்த பக்தி நெறியிலே நமது பயணம் தொடரும். வாழ்வியலிலே நாம் ஒரு உயர்ந்த நிலையை அடையலாம், குறைவிலாது இருக்கலாம், அனைத்திலும் நிறைவினை எய்திடலாம் என்று சொல்லி மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.